விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவன் சமீபத்தில் முன்னாள் முதலமைச்சர் எம்.ஜி.ஆர் குறித்து தெரிவித்த கருத்துக்கள் தமிழக அரசியலில் பெரும் விவாதத்தை கிளப்பியிருக்கு. எம்.ஜி.ஆர் குறித்து திருமாவளவன் வைத்த விமர்சனங்கள் மற்றும் அதற்கு அதிமுக அளித்த பதிலடி ஆகியவை நம்ம விரிவாக பார்க்கலாம். திருமாவளவன் முக்கிய விமர்சனங்கள் என்ன அப்படின்னா, திருமாவளவன் ஒரு நிகழ்வில் பேசும்போது எம்.ஜி.ஆர் குறித்து சில கடுமையான கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. அவங்களுடைய முக்கிய விமர்சனங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்ப்பனிய ஊடுருவல் அப்படின்னு சொல்கிறாங்க. திராவிட இயக்கத்திற்குள் பார்ப்பனியத்தை ஊடுருவ செய்ததில் எம்ஜிஆருக்கு முக்கிய பங்கு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெயலலிதா மீதான பார்வையை சொல்லியிருக்காங்க. ஒரு பார்ப்பன பெண் திராவிட இயக்கத்தின் தலைமையை கைப்பற்ற வழிவகுத்தவர் எம்.ஜி.ஆர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெறுப்பு அரசியல், கருணாநிதிக்கு எதிரான வெறுப்பு அரசியலை விதைத்தவர் எம்.ஜி.ஆர் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். திருமாவளவன் இந்த கருத்துக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடுமையாக பதிலளிச்சிருக்காங்க. அரசியல் அச்சுறுத்தல், எம்.ஜி.ஆர் போன்ற மக்கள் தலைவரை விமர்சனம் செய்தால் திருமாவளவன் அரசியல் காணாமல் போய்விடும் என்று எச்சரித்திருக்காங்க. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்த்து.
இன்னைக்கு வந்து புதுசா திருமாவளவன் நேற்று ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. எம்.ஜி.ஆர் தான் திராவிட கட்சிக்கு பார்ப்பனரை தலைவராக்குறதுக்கு இது பண்ணிருன்னு ஒரு விமர்சனம் இருக்கு அப்படின்னு நேத்து வந்து ஒரு விமர்சிச்சிருக்காரு.
அதாவது எங்க எம்ஜிஆர் பேசுறதுக்குள்ள அவருக்கு வேணும், யாரா எப்படி பேசணும்னு தெரியும். நான் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் தெய்வமாக எண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களை இவர் விமர்சனம் செய்தா அரசியல்ல காணாம போயிருவார்.
சரி, இவருடைய சமீப கால பேச்சு.
அதாவது ரெண்டாவது, அதிமுக பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே பல பொதுக்கூட்டத்தில் சொல்லிக்கிறேன், ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி. ஒரு ஜாதியை வச்சிடலாம் யாருமே அரசியல் பண்ணுவது என்பது இயலாத காரியம். இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, ஏதையும் புரட்சித் தலைவர் அம்மா காலத்திலும் சரி, அவருடைய மறைவுக்கு பிறகு எல்லா கூட்டத்திலும் நான் பேசி வரேன். அதிமுக பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி. எங்களுடைய கட்சியில எத்தனை பேர் இங்க இருக்கிறாங்க, எவ்வளவு கட்சி, எவ்வளவு ஜாதி சேர்ந்தவங்க, எவ்வளவு மதத்தை சேர்ந்தவர் எங்க இயக்கத்தில் இருக்கிறாங்க, எல்லாம் ஒற்றுமையா நாங்க செயல்படுறோம். சில பேருக்கு பொறுக்கல, எரிச்சல், அவர் நினைத்தது நடக்கல, அதனுடைய வெறுப்பினுடைய வெளிப்பாடு.